இன்றைக்கி என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிக்ஸ்த்தில் வந்து தேர்ட் டேர்மாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் இந்த லெசனை வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, இந்த அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்னா நம்ம என்ன, நம்ம ஜென்ரலாக ஒரு லைஃப்பில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதில் வந்து வேதியியலுக்கு என்ன பங்கு இருக்குது அப்படின்றத அந்த லெசன் வந்து பார்ப்போம். எக்ஸாம்பிள் வந்து கை கழுவுற திரவம், வாசனை திரவியம், பே இது பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மசாலா, அப்புறம் சோப்பு, உரங்கள், மருந்து, கொசுவர்த்தி, இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன அப்படின்னா வேதியியல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயன்பட்டுருக்கும். ஸோ அதை பார்க்கக்கூடியதான் அன்றாட வாழ்வு வேதியியல் அப்படின்றது. இதில் கம்பல்சரி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. பயன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து முன்னாடியே நம்ம பார்த்தது தான் இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தது. அப்போ நம்ம கீழே இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு குச்சை ரெண்டு துண்டாக உடைச்சோம் அப்படின்னா அது வந்து இயற்பியல் மாற்றம்னு சொல்லலாம். இப்போ காகிதம் எரிதல் நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வேதியியல் மாற்றம்னு சொல்லணும். காகிதம் சிறிய துண்டுகளாக ஆகுறது அப்படின்றது இயற்பியல் மாற்றம் தான். சர்க்கரை வந்து நீரில் வந்து கரைச்சோம் அப்படின்னா வேதியியல் மாற்றமா?
வேதியியல்.
வேதியியல் மாற்றம் வராது. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்பியல் மாற்றம். சர்க்கரை நீரில் கரைச்சோம் அப்படின்னா திரும்ப என்ன பண்ணலாம், சர்க்கரையை தனியாக பிரிக்க முடியும்.
இது ஆமா.
அதனால இது என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். தேநீர் தயாரிக்கிறது இதுதான் வேதியியல் மாற்றம். நீர் கொதித்து ஆவியாகிறது அப்படின்றது இது இயற்பியல் மாற்றம். குளிர்காலத்தில் தேங்காய் எண்ணெய் உறைதலும் இயற்பியல் மாற்றம் தான். ஸோ இதுவே நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொருத்துகளை ஏற்றுவாங்க. இதெல்லாம் லைனாக கொடுத்து என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து பார்ப்போம். இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களுக்கு இடையான ஒரு முக்கிய வேறுபாடு நமக்கு தெரியும். காகிதத்தை ரெண்டு துண்டாக வெட்டினாலும் கிடைக்கிறது காகித துண்டு. அதனால அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இயற்பியல் மாற்றம்னு சொல்லுவாங்க.
வேதியியல்.
காகிதத்தை எரிக்கும் போது அங்கே வந்து காகிதம் கிடையாது, அதுக்கு பதிலாக என்னது சாம்பலும் புகையும் தான் இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கு பேர் வேதியியல் மாற்றம்னு அர்த்தம். நமக்கு இதுலேயே ஜென்ரலாக தெரியும் வேதியியல் மாற்றம் அப்படின்றது என்னது, ஒரு புதிய பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, புதிய பொருளை ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இயற்பியல் மாற்றம் அப்படின்றது அப்படி கிடையாது. பொருள்களோட வடிவம், அளவு ப்ளஸ் வந்து பருமன் மட்டும் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு நீர்மத்துலேருந்து ஒரு பொருள் திண்மமாக மாறுதுன்னு வச்சுக்கோம். இப்போ நீர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பனிக்கட்டியாக மாறுதுன்னு வச்சுக்கோம். பனிக்கட்டியாக மாறுனுச்சாலும் அந்த பொருளோட தன்மை அப்படின்றது மாறாமல் இருக்கும். பனிக்கட்டியாக மாறினாலும் அது நீராகவே தான் இருக்கும். ஸோ அதுதான் இங்கே சொல்ல வராங்க. அதனால தான் இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கொஸ்டின் இங்கே வேதியியலாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சளை வந்து இயற்கை நிறங்காட்டின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயற்கை நிறங்காட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா மஞ்சள். சரியா? ஏன் இதை இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இந்த மஞ்சளை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கரைசல் வந்து அமிலத்தன்மை உடையதா இல்லை காரத்தன்மை வாய்ந்ததா அப்படின்றத அடையாளம் காண முடியும். இப்போ மஞ்சளை வந்து ஒரு தண்ணியில் கரைச்சிட்டு அதில் வந்து நம்ம தேவையான லிக்விடை வந்து செலுத்தணும் அப்படின்னா அமிலமாக இருந்துச்சு அப்படின்னா நிறமற்றதாக இருக்கும். அதாவது தொடர்ந்து அதே நிறமாக இருக்கும். ரைட்டா? அந்த கரைசல் காரமாக இருந்துச்சு அப்படின்னா அது இளஞ்சிவப்பாக மாறிடும். ஓகே, ஸோ இதுலேருந்து என்ன பண்ணலாம், மஞ்சளை வச்சு நம்ம நிறங்காட்ட நிறங்காட்டியாக பயன்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்து வேறு என்ன நம்ம அன்றாட லைஃப்பில் வந்து வேதியியல் பயன்படுதுன்னு பார்த்தோன்னா, பால் தயிராக மாறுறதுக்கு, செம்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கரையை நீக்கிறதுக்கு, அடுத்து புதிதாக தயாரிக்கப்பட்ட இட்லி மாவின் இட்லி சற்று கடினமாகவும் பழைய மாவில் தயாரிக்கப்பட்ட இட்லி மிருதுவாகவும் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேதியியல் மாற்றம்னால தான் நடக்குது. இரும்பு துரு பிடிக்கிறது ஒரு வேதியியல் மாற்றம். அப்புறம் சக்கையை சூடு பண்ணோம் அப்படின்னா கருப்பு நிறமாக மாறும். ஜீனி நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஜீனியை சூடு பண்ணோம் அப்படின்னா கருப்பு நிறமாக மாறும். இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா வேதியியல் மாற்றம். வேதியியல் அப்படின்றது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பெரிய பங்காக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இதெல்லாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ வேதியியல் அப்படின்றது பருப்பொருளோட அடிப்படை கூறுகள், அமைப்பு, பண்புகள் மற்றும் அதில் ஏற்படக்கூடிய மாறுதலை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவு வேதியியல் அப்படின்றது. வேதியியல்னா ஒரு பருப்பொருள் இருக்குது, அந்த பொருளோட அடிப்படை கூறு என்ன, அது எதனால் ஆயிருக்கு, அதோட அமைப்பு எப்படி இருக்குது, அதோட பண்பு எப்படி இருக்குது, அதில் எப்படிலாம் மாறுதல் வந்து ஏற்படுது, அதை பற்றி படிக்கிறது தான் வேதியியல் அப்படின்றது. ஓகேவா? வேதியியலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பருப்பொருளோட அணுக்களின் அணு அடிப்படை துகள்களான அணுக்கள் மூலக்கூறுகளின் பண்பையும் அவற்றின் சேர்க்கையால் ஏற்படும் விளைவுகளையும் நமக்கு எளிமையாக விளக்குகிறது. வேதியியலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிள் அணுக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அணுக்கள்லாம் சேர்ந்தது தான் மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அணுக்களையும் மூலக்கூறோட பண்புகளையும் அது அந்த அணுக்கள் சேர்ந்து உருவாகக்கூடிய விளைவுகளையும் எளிமையாக நமக்கு சொல்கிறதுனால வேதியியலோட பயன் முக்கியம். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீர் அப்படின்றது ஹெச் டூ ஓ அப்படின்றது நீர். ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கும், ஒரு ஆக்சிஜன் இருக்கும். ஸோ அதை சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு. உப்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு தான், என்ஏசிஎல்னு சொல்லுவாங்க. சோடியமும் குளோரினும் சேர்ந்தது தான் உப்பு. அது மாதிரி ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தது தான் தண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு வேதியியல் சேர்க்கையினால தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு வந்து வேதியியல் வந்து பெரும் பயனாக இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. நமது உடல் கூட வந்து பார்த்தோம்னா பல வேதிப்பொருளால் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இட்லி மாவில் வந்து பாக்டீரியாக்கள் நிகழ்த்தும் நொதித்தல் என்னும் வேதி மாற்றத்தின் காரணமாக இட்லி மாவை புதிச்சு நம்மளால் மிருதுவான இட்லி தயாரிக்க முடிகிறது. அப்போ இட்லி நம்ம தயாரிக்கும் போது பாக்டீரியா தான் ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா பாக்டீரியா என்ன பண்ணுது அப்படின்னா நொதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை இட்லி மாவில் நிகழ்த்துறதுனால அந்த மாவை நம்ம இட்லி சுட்டோம் அப்படின்னா இட்லி கல் மாதிரி இல்லாமல் எப்படி இருக்கும்னா மிருதுவாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா புதுசாக இட்லியை அரைச்சோம் அப்படின்னா அது மாவு என்ன கடினமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க மாவை அரைச்சிட்டு. ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வந்து அதில் வந்து நொதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை நிகழ்த்தி மாவை வந்து புளிக்க வைக்கும். மாவு புளிச்சிட்டோம் அப்படின்னா மாவு புளித்து நம்மளால் மிருதுவான இட்லி தயாரிக்க முடியும். ஸோ இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஒரு வேதியியல் மாற்றம் தான்.
அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வெங்காயத்தை நறுக்கணும் அப்படின்னா நம்மளை வந்து கண்ணில் வந்து கண்ணீர் வரும். காரணம் என்ன அப்படின்னா, வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்களில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொப்பேன் தயால் எஸ் ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. Propane thiol X S oxide S oxide சரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எளிதில் ஆவியாகக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம வெட்டும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த செல்கள்லாம் சிதைவடைஞ்சு இந்த வேதிப்பொருள் வந்து வெளியே வரும். ஸோ வெளியே வரப்போ எளிதில் ஆகிய உடனே ஆவியாகிறதுனால உடனே நம்ம கண்ணுக்கு போயிடும். கண்ணுக்கு மேலே போகிறதுனால கண்ணில் எரிச்சல் வந்து என்ன வரும், நமக்கு கண்ணீர் வரும் அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. ரைட்டா? வெங்காயத்தை நசுக்குனா கூடுதல் செல்கள் உடைந்து இந்த வேதிப்பொருள் அதிகமாக வெளிப்படும். வெங்காயத்தை நம்ம கட் பண்ணோன்னா நமக்கு வரதை விட வெங்காயத்தை நசுக்கணுன்னா தான் நமக்கு வந்து அதிகமாக கண்ணில் வந்து எரிச்சல் வரும் அப்படின்னு சொல்ல வராங்க. ரைட்டா? ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். கூற்றுகள் நமக்கு கேட்கலாம். வெங்காயத்தை நறுக்குனா நமக்கு கண்ணில் அதிகமாக தண்ணி வருமா, இல்லை வெங்காயத்தை நசுக்குனா நமக்கு கண்ணில் அதிகமாக தண்ணி வருமானா நசுக்குனா தான் வரும். காரணம்னா நசுக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயம் வந்து அதில் உள்ள செல்கள்லாம் வந்து அதில் சதஞ்சிரும். சதஞ்சு அந்த ஆக்சைடு வெளில வந்துடும், ப்ரொப்பேன் தயால் எஸ் ஆக்சைடு. அது இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் இம்பார்ட்டன்ட் இல்லை. இது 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 ஒன்றும் தண்ணியில் நினச்சி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண் எரிச்சல் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ஆவியாகிறத கொஞ்சம் டிலே பண்ணுவோம், அவ்வளோதான். அது மாதிரி நம்ம உணவு சமைக்கும் போது நம்ம உணவு சமைக்கும் போது இந்த உணவுப் பொருள் அப்படின்றது பல்வேறு வேதி மாற்றங்களுக்கு உள்ளாவதன் காரணமாக தான் எனது அவற்றோட நிறம் மாறுறது, மனம் மாறுறது, ஸோ இந்த விரும்பத்தக்க மாற்றங்கள்லாம் எனது வேதியியல் மாற்றம்னால தான் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அந்த மாதிரி இந்த வேதி மாற்றங்களை பயன்படுத்தி நம்ம வந்து சில ஒரு புதிய பொருளை உருவாக்க முடியும். இது முன்னாடியே பார்த்தாச்சு. இயற்பியல் மாற்றமும் வேதியியல் மாற்றமும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா வேதியியல் மாற்றத்தில் புதிய பொருட்களை உருவாக்க முடியும். ரைட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பொருட்களை நம்ம உருவாக்க போகிறோம். என்ன அப்படின்னா முதல்ல சோப்பு. சோப்பு வேதியியல் மாற்றங்கள் தான் உருவாக்குவாங்க. அப்புறம் உரங்கள், அப்புறம் பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து சிமெண்ட்டு. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கும் சில பொருட்களை வேதி மாற்றங்களை உட்படுத்தி தயாரிக்கப்பட்டது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு உருவாக்கக்கூடியதான் சோப்பு, உரங்கள், நெகிழிகள், சிமெண்ட்டு இதெல்லாம். ரைட்டா? ஆனால் இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா சோப்பு எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்க்க போகிறோம், உரங்கள்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம், அப்புறம் சிமெண்ட்னா என்ன, ஜிப்சம்னா என்ன, எப்சம்னா என்ன, பாரிஸ் சந்துனா என்ன, பீனால்னா என்ன, ஒட்டும் பொருள்கள்னா என்ன அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? முதல்ல வந்து சோப்புகள் பார்ப்போம். சோப்புகள் அப்புறம் வந்து சலவை தூள்கள். ஓகேவா? ரெண்டு வகையான சோப்பு வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஒன்று குளிக்கிறதுக்கு குளியல் சோப்பு, இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா சலவை செய்கிறதுக்கு சலவை சோப்பு. ரைட்டா? ரெண்டு சோப்பு தானே பயன்படுத்துவோம் வீட்டில். ஒன்று குளியல் சோப்பு, இன்னொன்று வந்து சலவை சோப்பு. ரைட்டா? அது இல்லாமல் துணியில் கொஞ்சம் கரை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த துணியை வந்து வெளுக்க வைக்கிறதுக்காக சலவை தூளை பயன்படுத்துவோம், சர்ஃபு தூள். ரைட்டா? ஒன்று குளியல் சோப்பு, இன்னொன்று சலவை சோப்பு. துணியில் கொஞ்சம் அழுக்கு கூட இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த க அந்த துணியை வந்து வெளுக்க வைக்கணும். ஸோ வெளுக்க வைக்கிறதுக்காக சலவை தூளை வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சோப்பு மூலக்கூறுகளுக்கு இரண்டு முனைகள் இருக்குது. இப்போ ஒரு சோப்பு இருக்குது அப்படின்னா சோப்புக்கு வந்து ரெண்டு முனை இருக்குன்றாங்க. ஒன்று நீர் விரும்பக்கூடிய பகுதி, இன்னொன்று நீரை கூட வெறுக்கக்கூடிய பகுதி. சரியா? ஏன் அப்படி பிரிக்கிறாங்கன்னா நீர் வெறுக்கக்கூடிய மூலக்கூறுகள் வந்து துணியில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் பொருளை நோக்கி போகும். எது அப்படின்னா நீர் வெறுக்கும் பகுதி. ஏன்னா நீரை வெறுக்குது, அப்போ கரையை நோக்கி தான் போகணும். கரையையும் துணியில் உள்ள அழுக்கையும் எண்ணெய் பொருளை நோக்கியும் போகும். ஆனால் அந்த நீர் விரும்பக்கூடிய நீர் நீர் மூலக்கூறுகள் வந்து என்ன நீரை நோக்கி போகும்னு சொல்ல வராங்க. ரைட்டா? நம்ம துணியை துவைச்சோம் அப்படின்னா இந்த அழுக்கு பகுதியெல்லாம் சுற்றி வட்டமிட்டு இந்த நீர் வெறுக்கக்கூடிய பகுதி அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னா நீரில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வச்சிரும். அப்புறம் துணி வெளுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இந்த மாதிரி தான் இங்கே கடல் இருக்குது அப்படின்னா இது வந்து நீர் நீர் வெறுக்கக்கூடிய பகுதிகள். இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும், அந்த கரையை க்ளீன் பண்ணும். கரையை க்ளீன் பண்ணி நம்ம லா லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றும் போது தண்ணியோட சேர்த்து அடிச்சுட்டு போயிடும். அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தோம்னா சோப்பு தயாரிக்கிறதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிக்கணும். என்ன பொருள் அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் இம்பார்ட்டன்ட். N A O H sodium hydroxide அப்படின்னு சொல்லுவாங்க. N A O H அப்படின்னா இதுதான் வந்து சோப்பு தயாரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சரி, சோப்புகள் சோப்புகள் மற்றும் சலவை பொருட்கள். சோப்பு நமக்கு தெரியும், துணிகள் மற்றும் உடலை தூய்மைப்படுத்த பயன்படுத்தக்கூடியது. அடுத்து உரங்கள் எதுக்கு பயன்படுத்தும் அப்படின்னா மண்ணோட வளத்தன்மையை மேம்படுத்தி தாவரங்கள் வளர இயற்கை உரங்கள் வந்து பயன்படுகின்றன சொல்கிறாங்க. ஒட்டும் பொருள் தெரியும் நமக்கு, பொருட்களை வந்து ஒட்ட மட்டும் இணைக்க பயன்படுத்தக்கூடியது. அடுத்து வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ முதல்ல சிமெண்ட்டு. சிமெண்ட் வந்து நமக்கு கட்டிட தொழிலுக்கு அவசியமானது. பயன்கள் தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால தான் இதெல்லாம் எடுத்து நடத்துகிறேன். சரியா? அடுத்து பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்து பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு சிகிச்சையில் பயன்படுத்துவாங்க. அப்புறம் சிலைகள் மற்றும் பொம்மைகள் தயாரிப்பில் பயன்படுத்துவாங்க பாரிஸ் சாந்து. அதுக்கப்புறம் ஜிப்சம் மற்றும் எப்சம். சரியா? மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஷார்ட்டாக கொடுத்துட்டாங்க. புக்கில் பின்னாடி வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம நோட் பண்ணிக்குவோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சோப்பு வந்து முடிஞ்சிருச்சு. ரைட்டா? சோப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்தோன்னா உரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இந்த உரங்கள்லாம் என்னன்னு பார்ப்போம். தாவரங்களோட வளர்ச்சிக்கு நீர் வேணும், அது மாதிரி சூரிய ஒளி வேணும், அப்புறம் வந்து காற்று. இது இல்லாமல் சில ஊட்டச்சத்துக்கள் தேவை. ரைட்டா? தாவர வளர்ச்சிக்கு என்ன வேணும்? ஒன்று நீர் வேணும், அப்புறம் சூரிய ஒளி வேணும், அப்புறம் காற்று வேணும். இது இல்லாமல் சில ஊட்டச்சத்துக்கள் தேவை அப்படின்றாங்க. தாவரங்கள் தங்க தேவையான ஊட்டச்சத்துக்களை எங்கேருந்து பெறும் அப்படின்னா மண்ணிலேருந்து தான் எடுத்துக்கும். மண்ணிலேருந்து. புரியுதா? தாவரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தை மண்ணிலேருந்து எடுத்துக்குவோம். நிறைய ஊட்டச்சத்துக்கள், அதாவது பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது. அதில் மூணு இது முக்கியமானது: நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அதாவது என்பிகே அப்படின்னு சொல்லுவாங்க, என்பிகே. சரியா? நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் தாவரங்களுக்கு தேவையான மூன்று முக்கியமான ஒரு ஊட்டச்சத்துக்கள். இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதன்மை ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதன்மை ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னன்னு கேட்பாங்க. என்பிகே, நைட்ரஜனு, பாஸ்பரஸ், பொட்டாசியம். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஹெக்டருக்கு வந்து எவ்வளோ இருக்குது ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு அவ்வளோ கொஸ்டின் கேட்குறது வந்து கொஞ்சம் ரேர் தான். அடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு தாவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான ஒன்று அல்லது அதிக அதிகமான ஊட்டச்சத்துக்களை அளிப்பதற்கு மண்ணில் சேர்க்கக்கூடிய, ஏன்னா மண்ணிலேருந்து தானே அதை ஊட்டச்சத்து எடுத்துக்குது. ஸோ அந்த மண்ணில் நம்ம வந்து ஒரு சில ஊட்டச்சத்துக்களை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து பார்த்தோம்னா கரிம மற்றும் கனிம பொருட்களை என்ன சொல்லுவோம்னா உரங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம மண்ணில் உரம் போட்டால் தான் தாவரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தை மண்ணிலேருந்து அது எடுத்துக்கும். ஸோ அதை வந்து ரெண்டாக பிரிக்கலான்றாங்க. ஒன்று வந்து கரிம மற்றும் கனிம உரங்கள்னு சொல்கிறாங்க. முதல்ல கனிம உரங்கள் பார்ப்போம், அப்புறம் கரிம உரங்கள் பார்ப்போம். ஸோ முதல்ல கரிம உரங்கள் பார்த்துருவோம், அதான் ஈஸி. இப்போ வந்து கரிம உரங்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நுண்ணுயிரிகளால் தொகுக்கப்பட்ட தாவர மற்றும் விலங்கு கழிவுகள் அனைத்தும் இயற்கை அல்லது கரிம உரங்கள். புரியுதா? ஒன்றுமே இல்லை, கழிவுகள் தான். விலங்கு கழிவுகள், தாவர கழிவுகள், இல்லைன்னா நுண்ணுயிர்களால் தொகுக்கப்பட்ட தாவர மற்றும் விலங்கு கழிவுகள், இது எல்லாமே சேர்த்து அப்படின்னா கரிம உரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த உரங்களை வந்து எளிமையாக தயாரித்து பயன்படுத்தும், நம்மளே தயாரிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா மண்புழு உரம், தொழு உரம், ரைட்டா? இது ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கை உரங்களுக்கு எக்ஸாம்பிள், அதாவது கரிம உரங்களுக்கு எக்ஸாம்பிள். இல்லைனா இயற்கை உரங்கள் கூட சொல்லலாம். கரிம உரத்துக்கு இன்னொரு பேர் கூட என்ன, இயற்கை உரங்கள் சொல்லலாம். ஓகேவா? இதில் ரெண்டே ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட். ஒன்று மண்புழு உரம், இன்னொன்று வந்து தொழு உரம். அதுக்கப்புறம் கனிம உரங்கள். கனிம உரம் அப்படின்றது தொழிற்சாலையில் தான் பயன்படுத்துவாங்க. இது தொழிற்சாலைகளை உருவாக்குவாங்க. மண்ணில் இயற்கையாக கிடைக்கும் கனிமப் பொருட்களை பயன்படுத்தி தொழிற்சாலைகளில் வேதி மாற்றத்துக்கு உட்படுத்தி தயாரிக்கப்படும் உரங்கள் கனிம உரங்கள்னு சொல்லுவாங்க. இதில் தான் இந்த urea, super phosphate, ammonium sulphate, potassium nitrate இங்கே கொடுத்துருப்பாங்க அப்படியே. இப்போ யூரியா, ரைட்டா, super phosphate, ammonium sulphate, potassium nitrate. So இது நாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொழிற்சாலையில் தயாரிக்கக்கூடியது இது நாலுமே. யூரியாவில் என்ன அதிகமாக இருக்குன்னு கேட்டாங்கன்னா நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்கும். சரியா? யூரியாவில் நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குன்றாங்க. அது மாதிரி நாற்பத்தாறு சதவீதம் வந்து அதுக்கு நைட்ரஜன் இருக்குது. அடுத்து சூப்பர் பாஸ்பேட்டில் பாஸ்ப பாஸ்பரஸ் இருக்கும். ஸோ பாஸ்பரஸ் இருக்கும், ஸோ அதான் பாஸ்பேட்னு இருக்குல்ல. ஸோ சூப்பர் பாஸ்பேட்னா பாஸ்பரஸ் இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. அம்மோனியம் சல்ஃபேட் அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் தான் இதுலேயும் அதிகமாக இருக்குது. அம்மோனியம் சல்ஃபேட் யூரியாலையும் நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்கும், அம்மோனியம் சல்ஃபேட்லேயும் நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்கும். அடுத்து பொட்டாசியம் நைட்ரேட்டு. பொட்டாசியத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது நைட்ரேட்டில் நைட்ரஜன் இருக்கும். நைட்ரேட்னு வந்துருச்சா அப்போ நைட்ரஜனும் இருக்கும், பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். அதனால தான் பொட்டாசியம் நைட்ரேட். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொட்டாசியம் நைட்ரேட்டில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பொட்டாசியம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இது இம்பார்ட்டன்ட். பர்சன்டேஜ் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். யூரியானா நைட்ரஜனு, சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னா பாஸ்பரஸு, அம்மோனியம் சல்ஃபேட்டுனா நைட்ரஜனு, பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னா பொட்டாசியம் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட நான் வச்சுங்க. ரைட்டா? அடுத்து பார்ப்போம்.
இதெல்லாம் நமக்கு அவ்வளோவா கேட்க மாட்டாங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம்னா இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்டான ஒரு பாக்ஸு. அதாவது மண்புழுக்கள் உயிரி கழிவுகள் அனைத்தையும் உணவாக உண்டு செரித்து வெளியேற்றுகின்றன. ரைட்டா? மண்புழுக்கள் உயிரி கழிவுகள் அனைத்தையும் உணவாக உண்டு செரித்து வெளியேற்றுகின்றன. இத்தகைய மண், அந்த மண்ணை வந்து பார்த்தோம் அப்படின்னா செழிப்பான தாவர வளர்ச்சிக்கு உதவுகிறது. இவ்வாறு மண்புழு விவசாயத்துக்கு பல்வேறு வகைகளில் பயன்படுத்துறதுனால உழவனின் நண்பன் சொல்லுவாங்க. மண்புழு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா அந்த மண்புழுக்கள் வந்து உயிரி கழிவுகள்லாம் உண்டு உணவாக செரித்து அந்த மண்ணிலேயே வெளியேற்றிடும். ஸோ அந்த மண்ணை வந்து பார்த்தோம்னா தாவர வளர்ச்சிக்கு உதவுது. அதனால மண்புழு விவசாயிகளோட நண்பன், அதாவது உழவனின் நண்பன் சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிமெண்ட்டு. ரைட்டா? ஆக்சுவலாக உண்மையிலே சிமெண்ட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? பண்டைய காலத்தில், அதாவது முன்னாடி உள்ள காலத்துலலாம் வந்து பார்த்தோம்னா சுண்ணாம்பு கலவைகளும் மண் மற்றும் மரக்கட்டைகளும் பயன்படுத்தினாங்க வீடு கட்டுறதுக்கு. சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்துவாங்க முன்னாடி. முன்னொரு காலத்தில் என்ன பண்ணுவாங்க, இப்போ சிமெண்ட் இப்போ தானே கண்டுபிடிச்சாங்க. முன்னாடிலாம் எப்படி வீடு கட்டுவாங்க கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கலவை தான் ஃபுல்லாகவே. சுண்ணாம்பு கலவை, அப்புறம் வந்து மண், அப்புறம் வந்து மரக்கட்டை, இதெல்லாம் தான் வச்சு வந்து என்ன பண்ணாங்கன்னா வீடு கட்டினாங்க. ரைட்டா? ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா பெரிய அணைக்கட்டுலாம் நம்ம வந்து கட்டுறோம். பெரிய அணைக்கட்டு, பாலம், ஸோ இதெல்லாம் கட்டுறதுக்கு நம்ம சிமெண்ட் தான் பயன்படுத்துகிறோம். சரியா? இந்த சிமெண்ட் எப்படி தயாரிக்காங்கன்னா இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த இது இருக்குது தெரியுமா, சுண்ணாம்பு கல். ஸோ இது இம்பார்ட்டன்ட். சுண்ணாம்பு கல், களிமண், ஜிப்சம். ஸோ அந்த தாது உப்புகள்லாம் கலந்து அரைச்சி இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிமெண்ட் தயாரிக்கிறாங்க. ரைட்டா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து சுண்ணாம்பு கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா களிமண், இது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஜிப்சம் பயன்படுத்துவாங்க. ரைட்டா? ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, இந்த ஜிப்சம் ஏன் சேர்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? ஏன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் போதும். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா களிமண், களிமண்ணும் சுண்ணாம்பு கல், இந்த ரெண்டு இருந்தாலே சிமெண்ட் பண்ண முடியும். ரைட்டா? ஆனால் சிமெண்ட்டோட நீர் சேர்த்தோம் அப்படின்னா சில நிமிடத்தில் அது என்ன அப்படின்னா கெட்டியாயிடும், உடனே கெட்டியாயிடும் தண்ணி சேர்க்கிறப்ப சிமெண்டோட. ஆனால் சிமெண்ட் தயாரிக்கும் போது கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஜிப்சத்தை சேர்த்துருவாங்க. இந்த ஜிப்சத்தோட வேலை என்னன்னு பார்த்தோன்னா சிமெண்டோட அந்த கெட்டியாவது தண்ணி ஊற்றணும்னு அந்த நேரத்தை தாமதமாக்கும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றி என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் கட்டியாகும்னு அர்த்தம். புரியுதா? அந்த த அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைமை டிலே பண்ண வைக்கிறது ஜிப்சம். ஸோ அதனால ஜிப்சம் சேர்ப்பாங்க. ரைட்டா? இப்போ சிமெண்ட்டை யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் ஆஸ்பிடின். சரியா? வில்லியம் ஆஸ்பிடின் அப்படின்றது தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் முதன் முதல்ல சிமெண்ட்டை கண்டுபிடிச்சிருக்காரு. எங்கே அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய போர்ட்லேண்ட் அப்படின்ற இடத்துலேருந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
அதனால அதுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா போர்ட்லேண்ட் சிமெண்ட்னு பேர் வச்சுட்டார். போர்ட்லாண்ட்ற இடத்துலேருந்து கிடைக்கும் சுண்ணாம்பு கல்லின் தன்மையை ஒத்திருந்ததால் போர்ட்லேண்ட் சிமெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. சிமெண்ட் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்கலாம். வில்லியம் ஆஸ்பிடின், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். எப்போ கண்டுபிடிச்சாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல கண்டுபிடிச்சாரு. இது இல்லாமல் அவர் எந்த இடத்துல இருந்தால் இங்கிலாந்துல போர்ட்லாண்ட்ற இடத்துல இருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால போர்ட்லேண்ட் சிமெண்ட்னு பேர் வச்சுட்டார். ரைட்டா? அடுத்து சிமெண்ட்டோட பயனு என்னன்னா, ஒன்று காரை, இன்னொன்று வந்து கற்காரை, இன்னொன்று வந்து வலுவூட்டப்பட்ட காரைன்னு சொல்லுவாங்க. காரைனா ஒன்றும் இல்லை, நம்ம கீழே வந்து சிமெண்ட்டு, மண், நீர், இது மூணும் சேர்ந்தது மட்டும் தான் காரை. ஓகேவா? மூணே மூணு தான் இருக்கும். ஒன்று சிமெண்ட் இருக்கும், சிமெண்ட்டு சேர்த்தாலே நம்ம மண்ணு தான் சேர்த்தாகும். சிமெண்ட்டு, மண், தண்ணி, இந்த மூணு மட்டும்தான் இருக்கும். இது எதுக்கு பயன்படுத்தோம்னா வீடுகளோட அந்த சுவர் கட்டுறதுக்கு, அதுக்கு மேலே பூசுறதுக்கும், தரை போடுறதுக்கு, தளம் போடுவாங்களா கீழே, ஸோ அதுக்கு பயன்படுத்துவாங்க. ஒன்று சு சுவர் கட்டுறது, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா மேலே பூசுறதுக்கு, இன்னொன்று வந்து தரை போடுறதுக்கு, இது மூணுத்துக்கும் வந்து பயன்படுத்துறேன்னு சொல்கிறாங்க. காரைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் கற்காரை, காங்கிரீட்டு. காங்கிரீட்னா ஒன்றும் இல்லை, ஜல்லி மட்டும் கூட சேர்த்துக்குவாங்க, ஜல்லியை கூட சேர்த்து போட்டுருவாங்க, காங்கிரீட்டுன்னு சொல்லுவாங்க. காங்கிரீட்டு போட போகிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ இது இது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா கட்டடம், பாலம், அணைக்கட்டு. ஸோ இதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க காரை, கற்காரை அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா காரை பத்தம். காரைன்றது சிமெண்ட்டு, தண்ணி, மண் மட்டும்தான். கற்காரை அப்படின்றது கல் போடுவாங்க, அதான் கற்காரை. கல் என்ன கல்லுன்னா ஜல்லிக்கல், காங்கிரீட்டுன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து வலுவூட்டப்பட்ட காரை. வலுவூட்டப்பட்ட காரை அப்படின்னா அது கூட எஃகு சேர்த்துக்குவாங்க. எஃகு கம்பி இருக்குல்ல, எஃகு வலைகளை கற்காரையோட சேர்த்து பெறப்படுவதே வலுவூட்டப்பட்ட காரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த காரை வந்து என்னது மிகவும் வலுவானதாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அணைக்கட்டு, பாலம், வீட்டோட அந்த மேல் தளம், மேல் தளம் கம்பி வச்சு தான் போடுவாங்க. மேல் தளம், தூண்கள், இதெல்லாம் வந்து இதை வச்சு தான் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்ப்போம். அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னா ஜிப்சம். ஆ ஜிப்சம் அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட் டூ ஹெச் டூன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? Dihydrate, calcium sulphate dihydrate. இந்த வாய்ப்பாடு அப்படியே கேட்பாங்க ஜிப்சம்னா. ஓகேவா? ஜிப்சம் வந்து நமக்கு வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிருதுவான நிறமற்ற கனிமப் பொருள், கனிமப் பொருள். சரியா? ஜிப்சம் அப்படின்றது இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிருதுவான நிறமற்ற கனிமப் பொருள். இதோட வேதிப்பொருள் வந்து பார்த்தோம்னா கால்சியம், சிஏனா கால்சியம், சல்ஃபேட்னா எஸ்ஓ ஃபோரு, டூ அப்படின்னா டை, டை ஹைட்ரேட்னு வரும், டைன்னு வரும், கால்சியம் சல்ஃபேட் டை ஹைட்ரேட்டு. சரியா? இதில் மூலக்கூறு வாய்ப்பாடு இந்த கொடுத்துருக்கான், கால்சியம் சல்ஃபேட் டை ஹைட்ரேட். ஜிப்சம் எதுக்கு பயன்படுத்தோம்னா முன்னாடியும் பார்த்தோம், ஜிப்சம் வந்து சிமெண்ட்டில் வந்து கட்டிப்படுவதை தாமதப்படுத்துது. அப்போ ஜிப்சம் வந்து சிமெண்ட் தயாரிக்க பயன்படும், சிமெண்ட்டு தயாரிக்க பயன்படும், உரமாகவும் பயன்படும்.
உரத்தை வந்து அதோட வளத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அப்போ உரமாகவும் பயன்படும். அப்புறம் பாரிஸ் சாந்து ப தயாரிக்க பயன்படும். இது மூணே மூணு விஷயம். சிமெண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரிஸ் சாந்து ஜிப்சத்துலேருந்து தயாரிப்பாங்க. அடுத்து உரமாக பயன்படும். இது ரொம்ப மூணு இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்ப்போம். ஜிப்சம் முடிஞ்சிட்டு எப்சம். சரியா? எப்சம் அப்படின்னா M G S O four seven H two O. அதாவது மெக்னீசியம் சல்ஃபேட்டு செவன் அப்படின்னா ஹெக்டா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மெக்னீசியம் சல்ஃபேட்டு ஹெக்டா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு M G S O four seven H two O. So இது இம்பார்ட்டன்ட். சரியா? அடுத்து இதோட பயன்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பயன்கள் தான் நம்ம கொஸ்டின் டேரெக்டாக கேட்பாங்க. ரைட்டா? எப்சத்தோட பயன்கள் என்னென்னு, மருத்துவத்துறையில் மனிதனோட அந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய அமைதிப்படுத்திகளாக எப்சம் பயன்படுமா. மன அழுத்தத்தோடு இருந்தோம் அப்படின்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு. அடுத்து மனித தசை மற்றும் நரம்பு மண்டலத்தை சீராக்குகிறது. மனித தசை மற்றும் நரம்பு மண்டலத்தை சீராக்குகிறது. தோல் நோய்களை தீர்க்கும் அந்த ஆயின்மெண்ட்டு, தோல் நோய்களை தீர்க்கக்கூடிய ஆயின்மெண்ட்டுகளில் பயன்படுத்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் விவசாயத்தில் தாவரங்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்க பயன்படுகிறது. நாலு பாயிண்ட், ஒன்று ரெண்டு மூணு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று மன அழுத்தத்தை கம்மி பண்ணுறதுக்கு, இன்னொன்று தசை நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுறதுக்கு, இன்னொன்று அந்த தோல் நோய்களுக்கு ஆயின்மெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. விவசாயத்தில் வந்து தாவரங்களோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்க வந்து பயன்படுத்துகிறாங்க. ரைட்டா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்து அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும், ஒரு வெள்ளை கலரில் ஒரு உள்ள ஒரு பொடி. என்ன அப்படின்னா இது வந்து ஜிப்சத்துலேயும் தயாரிப்பாங்க. ஜிப்சத்தை ஹீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பாரிஸ் சாந்து கிடச்சிரும். ஸோ அந்த ஜிப்சத்தை ஹீட் பண்ணோம் அப்படின்னா வெள்ளை கலரில் பொடி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ கால்சியம் சல்ஃபேட்டு ஹெமி ஹைட்ரேட்டு, அதே தான் கால்சியம் சல்ஃபேட்டு அங்கே டைஹைட்ரேட்டுன்னு பார்த்துருப்போம், இங்கே ஹெமி ஹைட்ரேட்டு. ஏன்னா ஒன் பை டூன்னு வந்துடும். அங்கே டூ பார்த்துருப்போம், இங்கே ஒன் பை டூ. ரைட்டா? இதுக்கு ஏன் பாரிஸ் சாந்துன்னு பேர் இருந்துச்சுன்னா, பாரிஸ் சாந்து தயாரிக்க பயன்படக்கூடிய அந்த ஜிப்சம் அப்படின்றது பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் அதிக அளவில் இருக்கிறதுனால பாரிஸ் சாந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இது இம்பார்ட்டன்ட். ஜிப்சத்தை நம்ம வெப்பப்படுத்துறோம் அப்படின்னா அது பகுதியளவு நீர்ச்சத்தை வெளியேறி பாரிஸ் சாந்து கிடைக்கும். ஸோ ஜிப்சம் எப்படி தயாரிப்பாங்க அப்படின்றது, பாரிஸ் சாந்து எப்படி தயாரிப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சா? ஜிப்சத்தை ஹீட் பண்ணோம் அப்படின்னா பாரிஸ் சாந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாரிஸ் சாந்தோட பயன்கள். பாரிஸ் சாந்து. ஸோ இதோட பயன்கள் பார்த்தோம்னா கரும்பலகையில் அந்த எழுதும் பொருள் தயாரிக்க பயன்படும். ஓகேவா? கரும்பலகையில் எழுதும் பொருள் தயாரிக்க பயன்படுகிறது. அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவை சரி செய்ய பயன்படுகிறது. அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவை சரி செய்ய பயன்படும். சிலைகள் வார்ப்பதற்கு பயன்படுகிறது. ஓகேவா? அடுத்து கட்டுமான துறையில் பயன்படுகிறது. இது நாலும் இம்பார்ட்டன்ட். ஒன்று கரும்பலகையில் எழுதும் பொருள் தயாரிக்க, அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவுகளை சரி செய்து பயன்படும், சிலை வார்ப்பதற்கு வந்து பயன்படும், கட்டுமான துறையில் பயன்படுறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு தான் நமக்கு ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? அடுத்து பீனால். நம்ம வீட்டில் பயன்படுத்தோட இந்த கழிவறை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துவோம்ல, அதுதான் பீனால். ரைட்டா?
இதுவும் வந்து பார்த்தோம்னா ஒரு வகையான வேதிப்பொருள் தான். பீனால் அப்படின்றது அந்த ஒரு வகையான வேதிப்பொருள். பீனால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கார்பாலிக் அமிலம்னு சொல்லுவாங்க. பீனால்னா என்ன அப்படின்னா கார்பாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கரிம அமிலம். அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட். கார்பாலிக் அமிலம் அப்படின்றது என்னது? ஒரு கரிம அமிலம். சரியா? அதாவது தாவரம் மற்றும் விலங்கு கழிவுகள்லேருந்து பெறக்கூடியது. அதனால தான் இங்கே கரிம அமிலம் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அடுத்து பீனாலினோட வாய்ப்பாடு இருந்தால் C six H five O five O H C six H five O H இதான் வந்து கார்பாலிக் அமிலம். இது வந்து பார்த்தோன்னா வீரியம் குறைந்த அமிலம். சரியா? வெண்மை நிற படிக திண்ம பொருள். ரைட்டு. சரியா? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெண்மை நிற படிக திண்ம பொருள்னு சொல்கிறாங்க. ரைட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோன்னா ஒரு நிறமும் நிறம் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு இளஞ்சிவப்பு நிற கரைசலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாசு அப்படின்றது காரணமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மனித தோலில் பட்டா எரிச்சலூட்டும் தன்மை கொண்டது. ஏன்னா இது வந்து ஒரு ஆசிட் தானே, கார்பாலிக் அமிலம் தானே. அப்படின்றப்ப தோலில் பட்டோம் அப்படின்னா லைட்டாக எரியும். அது இல்லாமல் தொழிற்சாலை தரப்படும் பல பொருட்களுக்கு மிகவும் அவசியமான ஒரு மூலப்பொருளாக இருக்குது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. என்ன இம்பார்ட்டன்ட்னா குறைந்த அடருடைய பீனால் கரைசல், குறைந்த அடருடைய பீனால் கரைசல் வாய் கொப்பளிப்பானாகவும் பயன்படும். இதா வாய் கொப்பளிப்பானாகவும் கிருமி நாசினியாகவும் வீடுகளில் கழிவறையை சுத்தம் செய்யவும் பயன்படக்கூடியது. சரியா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குறைந்த அளவுடைய பீனால் வாய் கொ கொப்பளிப்பானாகவும் கிருமி நாசினியாகவும் கழிவறையை சுத்தம் செய்யறதுக்கும் பயன்படும். பீனால் வந்து நுண்ணுயிரிகளை கொல்றதுனால அறுவை சிகிச்சையிலையும் கிருமி நாசினியாக பயன்படும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த லைனும். பீனால் வந்து நுண்ணுயிரிகளை கொல்றதுனால அறுவை சிகிச்சையிலையும் என்ன அது கிருமி நாசினியாக பயன்படும் சொல்றாங்க. அடுத்து ஒட்டும் பொருள். ஒட்டும் பொருள்னா என்ன? செல்லோ டேப் நம்ம முன்னாடியே தெரிஞ்சது தான். ரைட்டா? ஒட்டும் பொருளோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில வந்து ஒரு பசை வந்து இருக்கும். அதுதான் என்ன சொல்றாங்கன்னா ஒட்டும் பொருள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ரெண்டு பொருளுக்கு நடுவில் இந்த ஒட்டும் பொருள் வந்து ஒரு பரப்பின் மீதோ அல்லது இரண்டு வெவ்வேறு பொருட்களின் பரப்பின் மீதோ பூசப்படும் ஒரு வகையான பசை போன்ற பொருளை ஒட்டும் பொருள்னு சொல்றாங்க. பரப்புகள் ஒன்றன் ஒன்றன் மீது ஒன்று தொடுமாறு அழுத்தும் போது அது பிணைக்கப்பட்டு இடையே உள்ள இடைத்தளத்தில் ஈர்ப்பு விசை மூலமாக பிணைக்கப்பட்டு பிரிக்க முடியாதவாறு அமைகிறது. ஒட்டும் பொருள் அப்படின்றது ஒரு பசையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிசின் அப்படின்ற அப்ப அப்படின்னு ரெண்டு வார்த்தையில சொல்லலாம். ஒட்டும் பொருள் என்பது பசை மற்றும் பிசின் போன்ற போன்றவற்றை குறிக்கும் ஒரு பொதுவான சொல். ஒட்டும் பொருள் சொல்லலாம், இல்லை பசன்னு சொல்லலாம், இல்லை பிசின், ஸோ அந்த மாதிரி இருந்து சொல்லலான்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ம் இந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா இப்போ நம்ம பஞ்சர் ஓட்ட போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பஞ்சரான பகுதியை வந்து மணல் தாளை வச்சு சுத்தம் செஞ்சுவாங்க. சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து பசையை தடவி அதிக அழுத்தம் கொடுப்பாங்க. ஓகேவா? அழுத்தம் கொடுத்து முழுமையாக உலர வைப்பாங்க. ஏன் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அழுத்தம் கொடுத்தா ரெண்டு பகுதிகளுக்கு இடையிலான இருப்பு திறன் வந்து அதிகரிக்கும், முறையான ஒட்டுதல் வந்து அந்த இடத்துல நடக்கும் அப்படின்றதுக்காக அழுத்தம் கொடுப்பாங்க. ரைட்டா?
இப்படி பிரித்து தான் ஒட்டுவாங்க, பிரித்து அழுத்தம் கொடுப்பாங்க. அடுத்து ஒட்டும் பொருளில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து இயற்கை ஒட்டும் பொருள், இன்னொன்று வந்து பார்த்தோம்னா செயற்கை ஒட்டும் பொருள்னு ரெண்டு டைப் இருக்குது. நீரில் கரைக்கப்பட்ட ஸ்டார்ச் வந்து பார்த்தோன்னா இயற்கை ஒட்டும் பொருள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீரில் கரைக்கப்பட்ட ஸ்டார்ச் அப்படின்றது இயற்கை ஒட்டும் பொருளுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. இவற்றின் பரப்பின் மீது பூசி பொருள்களை ஒட்டலாம். பஞ்சர்களில் பயன்படுத்தும் ஒட்டும் பொருள் வந்து ஒரு செயற்கை ஒட்டும் பொருள். இயற்கை ஒட்டும் பொருள்னா நீரில் கரைக்கப்பட்ட ஸ்டார்ச் அப்படின்றது இயற்கை ஒட்டும் பொருள். செயற்கை ஒட்டும் பொருள் அப்படின்றது நம்ம பஞ்சர் கடையில் பயன்படுத்தக்கூடிய அந்த இது வந்து செயற்கை ஒட்டும் பொருள்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டும் பொருளை வந்து நிறைய டைப்பில் பிரிக்கலாமா. சில இது வந்து திரவமாக இருக்கும், சில இது வந்து துகள்களாக இருக்கும், சில இது வந்து நாடாக்களாக இருக்கும், சில இது வந்து பசையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்கான். சில ஒட்டும் பொருட்களே அவை ஒட்டும் விதங்களை பொறுத்து சூடான நிலையில் உருகும். சில இதை ஹீட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து உருகும், உருகி ஒட்ட ஒட்டக்கூடிய பொருளாக மாறும். சில இதை வந்து சூ சூடுபடுத்தணும் அப்படின்னா சூடான நிலையில் வினைபுரிபவையாக இருக்கும். சில இது வந்து வெப்பத்தால் இறுகுபவையாக இருக்கும். சில இது அழுத்தத்தால் ஒட்டுபவையாக இருக்கும். ஸோ பஞ்சர்கள்லாம் அழுத்தத்தால் ஒட்டுபவை தான் நம்ம பயன்படுத்துவோம். ரைட்டா? அடுத்து பார்ப்போம். தாவர எண்ணெய். எண்ணெயும் இம்பார்ட்டன்ட் சோப்பு தயாரிக்க. தாவர எண்ணெய் அப்படின்னா விலங்கு கொழுப்பு, ரெண்டாச்சும் ரெண்டில் ஒன்று பயன்படுத்தலாம். அப்புறம் அடர் சோடியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இதை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோப்பு தயாரிப்பாங்க. அடுத்து உரங்கள் அப்படின்றது தாவர வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இருக்குன்னா மண்புழு உரம். மண்புழு உரம்னாலே என்பிகே, நைட்ரஜனு, பாஸ்பரஸு, பொட்டாசியம், இதுதான் வந்து பார்த்தோன்னா மண்புழு உரம் அப்படின்றது. ரைட்டா? ஊட்டச்சத்து அதிகமாக தரக்கூடியது. அடுத்து சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு கல், களிமண், ஜிப்சம் இதெல்லாம் சேர்த்து தான் சிமெண்ட் தயாரிப்பாங்க. அடுத்து எலும்பு முறிவை செய்வது பாரிஸ் அந்த பயன்படுத்துவாங்க, எலும்பு முறிவை சரி செய்கிறதுக்கு. அடுத்து ஃபீனால் நம்ம பார்த்தோம், சுத்தம் செய்யும் பொருளாக கிருமி நாசினியாகவும் இருக்கும், வாய் கொப்பளிப்பானாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒட்டும் பொருள் பார்த்துருப்போம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் புக் பேக் வந்து தனி வீடியோவாக பார்த்துக்கலாம்.